ஆ ஆ ஆ வாங்கண்ணா.
ஆ சொல்லுங்க சார், வாங்க. வணக்கம், சொல்லுங்க.
நம்ம அண்ணன் புதுசா தேர்தலில் நிக்க போறாரு.
ஆ அப்படியா, வாழ்த்துக்கள்.
ஒரு போட்டோ ஷூட் ஒன்று எடுக்கணும் டாக்டரு.
டாக்டரா? டாக்டர் நல்ல வேலை, நானே போலாம்னு நினைச்சேன், கடையை சாத்திட்டு போக முடியல. எனக்கு ஒரு 2-3 நாளா வயித்தால போய்கிட்டே இருக்கு டாக்டர். ஆமா.
அண்ணா, நீங்க அந்த டாக்டர் இல்லண்ணே.
ஐயோ, வாய் வழியா போகல, பின்னாடி போகுது, வயித்தால போகுது.
ஆ இல்லண்ணே. ம்.
எதையோ தின்னுட்டேன் டாக்டர் சார், அதனால தண்ணியாவே போயிட்டு இருக்கு.
ஐயோ, அவர் அந்த டாக்டர் இல்லண்ணே, பல்லு டாக்டர்ண்ணே.
ஓ, மெண்டல் டாக்டரா? சாரி, டென்டல் டாக்டரா? இது சொல்லக்கூடாதா? சரி, இப்ப என்ன உங்களுக்கு தேர்தல்ல நிக்கிறாரு, போட்டோ எடுக்கும்.
ம். ஆமா ஆமா,
ஆனா உங்க கட்சியில என்ன வேட்பாளர் அறிவிக்கவே இல்லை.
அண்ணனு கொடுத்துட்டாங்க.
ம்.
அது ஏதாவது வகையில வாங்கிருப்பீங்க. நீங்க சாதாரண ஆளா? ஐயோ, ஆமா ஆமா, வாங்கிருப்பீங்க.
டாக்டர் இல்ல.
சரி, நீங்க யாருக்கு அவர் தானே?
ம் சரி வாங்க டாக்டர்.
நீங்க
ஆமா ஆமா.
ஆ.
கொஞ்சம் வெளியே இருங்க, அண்ணன் போட்டோ எடுத்துட்டு அனுப்பிச்சிடுறேன்.
ஆ ஆ நான் சரி, நான் வெளில நிக்கட்டுமா? ஆ
ஆமா ஆமா, டென்டல் டாக்டருக்கு இது தேவையில்லை, அவசியம் இல்லை. இது வேணாம். விட்டா பிபி மிஷின் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவீங்க. எடுத்துருவோமா?
ஆ.
போட்டோ எடுக்கலாமா? நில்லுங்க. என்ன ஆதார் கார்டு கிடக்கு? மிலிட்ரிக்கு போறீங்க? மிலிட்ரிக்கு போறீங்களா? ஸ்டைலா சார், ஸ்டைலா?
சரியா?
ஓ, இதான் ஸ்டைலா? வேணாம், இங்க பாருங்க. இப்ப நீங்க வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படி அப்படி ஒரு போஸ்ட் கொடுங்க. அப்போ இப்போ வந்து நீங்க கோவமா இருக்கீங்க, அந்த இடத்துல ஒரு சாக்கடை அடைச்சு கிடக்கு, நான் வந்தா அதை தீர்த்துருவேன், அப்படி ஒரு போஸ்ட்.
ஆ. ஆ.
வேணாம் சார், எனக்கு வயிற்றால கிடக்கு மாதிரியே ஃபேஸ் ரியாக்ஷன் இப்படி தான் இருந்துச்சு. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
சரி.
ஆ ஓகே, ஆ ஓகே சார். ஆ வணக்கம் வணக்கம்.
ம்.
ஆ டாட்டா டாட்டா. ஆ ஓகே, ஆ ஓகே சார். அப்படி அப்படி இப்போ நீங்கள் வந்து ஒரு இறக்கமான அப்படி அப்படி
ம். ம்.
ஆ அந்த மாதிரி. இப்போ நீங்கள் திடீர்னு ஊருக்குள்ள ஏதாவது ஒரு நாளைக்கு உங்கள் தொகுதியில் ஏதாவது ஏதாவது இளவு விழுவலாம், அப்போ உங்களுக்கு ஒரு பேனர் வைக்கணும்.
ம்.
அப்போ நீங்கள் அழுகிற மாதிரி ஃபோட்டோ தேட வேண்டியிருக்கும். ப்ரிப்பேர்டாக நம்ம எடுத்து வச்சிருவோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், அழுதுருங்க அழுதுருங்க.
கரெக்ட். ம். ம்.
அடாடா, இதுதான் சார் எல்லாருக்கும் டெம்ப்ளேட்டு. Super sir. இப்போ நீங்கள் சிரிக்கிறீங்க, ஆனந்தமாக சிரிக்கிறீங்க, அந்த மாதிரி ஒன்று ஓட்டம்.
ம். ம்.
அடடா, விஷால சிரிப்பார் பாருங்க அந்த இதில், அப்படியே அப்படி அப்படி பண்ணிட்டே இருங்க. அவ்வளோதான் சார். ஆ Okay sir.
ஆ ஓகே.
இப்போ மாசினா பாலையா மாதிரி ஒரு போஸ்ட் இது.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, ஆமா. கரெக்ட். ம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நிக்க முடியலப்பா. ம்.
அப்புறம் நீங்கள் ஆர்சி கொடுக்குற மாதிரி, இப்படி கையிலேருந்து ஒளி வர மாதிரி எப்படி?
ஆ. ஆ. ம்.
ஆ ஆமாம்.
இப்படி?
ஆ இப்போ ஒரு முஸ்லீம் கேட்ட பொண்ணு போடுங்க எப்படி? ஆ இது ரம்ஜானுக்கு வச்சுக்கலாம்.
ஆ.
ஆ எப்படி இப்போ போடுங்க கிறிஸ்துமஸுக்கு.
ஆ.
ஆ ஆ ஓகே. அப்படியே கையெடுத்து கும்பிட்டு அப்படியே அரோகரா மாதிரி போடுங்க, இதுக்கு தேவை.
ம்.
ஆ ஆ ஓகே சார், இது வரைக்கும் போதும் சார்.
ம். ஆ.
இதை வச்சு நீங்கள் எப்படி இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு மாசத்துல காலி பண்ணுறீங்க எல்லாத்தையும் போட்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
பத்தாது இதெல்லாம்.
ஆமாம், பத்தாது.
ம்.
ஆ பார்த்துக்கலாம். ஆ ஆ பாருங்க.
சரி.
அப்புறம் நீங்கள் பார்க்க விஜய் மாதிரியே இருக்கீங்க, விஜய் மாதிரியே இருக்கீங்க,
ம். வாப்பா. ம்.
சரி
விஜய் மாதிரியே இருக்கீங்க, அப்படியே விஜயோட சின்ன பையன் மாதிரி இருக்கீங்க.
ம்.
சரி சரி.
ம்.
ஆ போலாமா?
ம். போலாமா?
ம்.
சார் உங்க கட்சி ஆளுங்க எல்லாருமே இங்கே அனுப்புங்க, நாங்க
வரட்டுமா?
ஆ எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுறேண்ணே.
எடுத்துறோம். ஆமாமா.
ஆ ம்.
இதை வச்சு இந்த மாசம் செட்டில் ஆயிரும் இந்த எலெக்ஷன்ல.
தம்பி, ம், உன்னால் அரசியல்லையும் நிலைச்சு நிற்க முடியலப்பா.
வாங்கப்பா வாங்க.
என்ன ஒன்று சினிமாலையும் இது பெருசாக இல்லை, படம் எல்லாமே ஃப்ளாப் ஆகிட்டே இருக்கும். உனக்கு பில்லி சூனி வச்சுட்டு தான் அம்மா சொல்கிறாங்க. அதனால ஒரு ஜோசியர்கார்ட்ட போய் பார்த்துட்டு வந்துடும், சரியா?
ஜோசியக்காரா?
ஆமாம். ம், சரி.
போயிடலாம், ஜோசியக்காரனா போயிடலாம்ப்பா. இது ஒரு நிமிஷம் அண்ணா, புசி அண்ணா.
ஆ, அவரு பேச்சை கேட்டு தான்ப்பா நீ இந்த நிலமையில நிற்கிற. இப்பயாச்சும் அப்பன் பேச்சை கேளு, சரியா?
சரிப்பா, சரி வா.
சரி போ. ம். மகனே, இவங்க தான் சக்தி வாய்ந்த அம்மா.
சொல்லுங்கப்பா.
என்ன அம்மா கால் வந்து.
இவங்களா? எப்படியோ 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 மன்னிச்சிருக்க பெரியார்.
ம் ம்
அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம்.
ஆ
அம்மா, இவன்
என்னப்பா என்ன பிரச்சனை இந்த பாலகனுக்கு?
தொடுறது எதுவுமே விளங்க மாட்டேதும்மா.
எதையும் தொடாதப்பா பாலகா, தயவு செஞ்சு தொடாத
இவர் என்ன பண்ணா உருப்பிடுவாரு, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லி புத்திமதி சொல்லுங்கம்மா.
பாலகா. நீ வந்து டெய்லி தூங்கி எந்திரிச்சிட்டு காலைல த்ரெட்மில்ல ஓடுறல்ல, அதெல்லாம் முக்கியம் இல்ல பாலகா.
ஆமாம், ஜாக்கிங் ஓடலான்றீங்களா?
ஆத்தா சொல்றதை கேளு பாலகா.
சொல்லுங்க.
ஒரு நாள் முழுக்க மக்களோட ஓடு பாலகா, மக்கள் கூட போய் நில்லு பாலகா, அப்பதான் பாலகா நீ உருப்பிடுவ.
அது கஷ்டம் கஷ்டம் அது.
சரிம்மா. ஒரு 15 கோடி கருப்பு பணம் வாங்கிட்டாப்புல, 10 வருஷமா கட்டாம இது பண்ணிட்டு இருக்கா, கோர்ட்டு கேஸ் ஆகிட்டு இருக்கா.
ம்.
அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுமா.
பாலகா நீ எங்க வேணாலும் வரி ஏய்ப்பு பண்ணு பாலகா, ஆனா இங்க காசை குடுத்துட்டு போயிடு பாலகா.
ம்,
இல்லைன்னா ஆத்தா எலுமிச்சை பழத்தை உருட்டி விட்டுருவேன் பாலகா.
இது வேணாம், கொடுத்துடலாம், இங்கே கொடுத்துடலாம்ப்பா, பிரச்சனை இல்லை, கொடுத்துடலாம்.
ம் ம் கொடுத்துடலாம். ம்.
ம்.
அப்புறம் இந்த கரூர்ல ஒரு 41 பேர் செத்துட்டாங்க.
ம்.
இவரு தான் காரணம்னு சொல்லி எல்லாம் இது பண்றாங்க. ஓடி வந்து வீட்டுல தூங்கினவன் எந்திரிச்சு வெளியில போக மாட்டாப்புல, பயந்துகிட்டே இருக்காப்புல
அதுக்கு சத்தியமாக நான் காரணமே கிடையாது. அது காரணம் டிஎம்கே.
அப்படின்னு.
பாலகா மத்தவங்களை ஏமாத்துன மாதிரி ஆத்தாவை ஏமாத்த முடியாது பாலகா. ஆத்தா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிருச்சு பாலகா. எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நீ எத்தனை மணிக்கு போனேன்னு எல்லாருக்கும் தெரியும் பாலகா. லைவ்ல ஆத்தாவே பாத்துருச்சு பாலகா.
பார்த்தீங்க?
என்கிட்ட பொய் சொல்லாத பாலகா.
ஆமாம்மா, எல்லா இடத்துலயும் ஒரே பொய்யா பேசுறேன். 1000 கோடி விட்டு வரேன், வெறும் 200 கோடி தான் சம்பளம், 1000 கோடி விட்டு வரேன்லாம் பொய் பொய்யா பேசிட்டு இருக்கேன். அதுக்கு எதனா கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கம்மா. ம்
பாலகா முதல்ல இந்த பில்டப் பண்றதை நிறுத்து பாலகா. உன்னை நம்பிதான் எல்லாரும் தருதலையா உன் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க பாலகா. யோசிக்கிறதே போயிடுச்சு பாலகா. எல்லாரும் தருதலையா ஆயிட்டு இருக்காங்க பாலகா. தயவு செஞ்சு திருந்து பாலகா.
ம்.
சரி. ம்,
முக்கியமானதுமா, தூங்கினே இருக்காம்மா.
ம்.
எந்திரிச்சு ஒரு 4 வேலை வீட்டு வேலை கூட செய்ய மாட்டான். அதுக்கு எதனா கொஞ்சம் எதனா சொல்லி விடு.
பனிக்காலம் தூக்கம் நல்லா வருது, என்ன பண்ணுறது நான்?
நீ என்ன பண்ற பாலகா, எல்லாத்தையும் விட்டுட்டு ஆத்தா கிட்ட வந்து சரணடைஞ்சிரு,
ஆ ஆ,
ம்.
சீடரா மாறிடு.
இங்கேயா?
இங்க.
நல்ல முடிவுமா, நல்லா இருக்கும், நல்லது உன் வாழ்க்கைக்கு அதுதான் நல்லது.
அது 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 கஷ்டம். சரி, நான் யோசிச்சு சொல்கிறேன்,
ம்.
ம் ம்.
யோசிச்சு சொல்கிறேன். போகலாம்.
ம். ம்.
ஃபீஸ் கொடு.
ஃபீஸ் அங்க வெளியே கொடுத்துட்டு போ பாலகா கவுண்டர்ல.
ம் ம். சரி போலாமா?
இந்த தேவா வாய்ஸ் பேசுகிறாங்க.
ம்.
ஹலோ, நான் தான் உங்கள் தேவா, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
சரி சரி வா. அப்பா
பா, இங்கேப்பா கூட்டு வந்த?
அம்மா வழக்கப்படி அங்கே போகணும்ல, இப்போ நம்ம வழக்கப்படி இங்கே வரணும். ம் போ ஃபாதர். ம் கொஞ்சம் பாவ மன்னிப்பு கொடுக்கணும். நிறைய பாவம் பண்ணிட்டாப்லையா. ம்
என்னென்ன செஞ்சிருக்காருன்னு ஒன்னொன்னா சொல்லுங்க.
கருப்பு பணம் வாங்கி வரி கட்டல, கரூரில் 41 பேர் செத்ததுக்கு மன்னிப்பு கேட்கல, இது மாதிரி நிறைய இருக்கு ஃபாதர்.
ஜீசஸ். சரி, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். கர்த்தா, இந்த பிள்ளையை என்னாலும் கூடவே வைத்திருந்த இவருடைய தீய சக்திகள், கூடவே இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளாக புசியாதவோ இருக்கட்டும், அவர்களா விரட்டும் அப்பா. இவர்கள் அவர்களுடைய அந்நிய சக்திகளை இவரிடமிருந்து பிரிக்கும் அப்பா. இவருக்கு தூய சக்தியை திரும்ப திரும்ப புகட்டி கொண்டிருக்க வேண்டாம் அப்பா. இவரை அடிக்கடி ஓட வேண்டாம் என்று அந்த அவரிடம் அவருடைய செவியிலே போய் நீங்க சொல்லும் அப்பா. அவருக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவர் களத்தில் வர வேண்டும் என்று சொல்லும் அப்பா. தூங்கி கொண்டே இருக்கான் இந்த பிள்ளை, எந்த நேரமும் தூங்கி கொண்டிருக்கிறான். அவனுக்கு செவிட்டிலே வைத்து அவர் வேலை செய்ய வைக்க நீங்கள் இறங்கி வந்து அவர்கள் செய்ய வேண்டும் அப்பா. இதில் குறிப்பாக தன்னுடைய சொந்த மதமான கிறிஸ்து மதத்து கூட அவர் உண்மையாக இல்லையப்பா. இந்தியா முழுவதும் கிறிஸ்துவர்கள் அடிக்கப்படுகிறார்கள், அவருக்கு கூட இவர் உண்மையாக இல்லையப்பா.
ம்
அப்போதும் இவர் வீட்டிலே தூங்கி கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு பிறவியை நீ படைத்தது எனக்கு வெட்கக்கேடாக இருக்கிறதப்பா. இவரை உடனடியாக திருத்து தினமும் நம்மளுடைய திருச்சபைக்கு வர வைத்து அவர் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். காலை 6 மணிக்கெல்லாம் அவர் எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருந்து அவர் மீண்டும் மீண்டும் பைபிளை படிக்க வேண்டும். தூய சக்தியாக ஆக வேண்டும். மக்களுக்கான பிரச்சனைகளை பேச வேண்டும். போயும் போயும் சங்கிகளுடைய காலில் விழுந்து கிடக்கிறாரப்பா இவர். இவர் இப்படி ஒரு பிறவியாக இருப்பதற்கு எனக்கு வெட்கக்கேடாக இருக்கிறது. நம்மளுடைய மதத்திற்கு இவர் ஒரு பெரிய சாபக்கேடாக இருக்கிறார். உடம்பு முழுவதும் அந்த தீய சக்தி இவருடைய இருக்கிறதப்பா. அதை முழுமையாக எடுத்து அவருக்கு முக்கியமாக கூடவே இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், இந்த லயோலா புசி, ஆதவ், சிடிஆர் போன்ற அந்த தீய சக்திகளை உடனடியாக விரட்டும் அப்பா. இவரை விரட்டி இவரை தூய சக்தியாக அது நடக்கவில்லை என்றால் இவரை உடனடியாக இவரை கடத்தி கொண்டு சென்று விடும் அப்பா. தயவு செய்து தமிழ்நாட்டில் வைத்திருக்க வேண்டாம் அப்பா. இவர் முன்னடியாக திருந்த வேண்டும் அப்பா. இப்படி ஒரு பிறவி இருக்க வேண்டாம் அப்பா.
ம் கேட்டுக்கிட்டியா?
தினமும் காலைல 6 மணிக்கு வாங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க, சரிங்களா?
சரி சரி.
பாவ மன்னிப்பு கேளுங்க. அதனால மக்கள் பிரச்சனைக்கு போவோம்.
ம்
அடிக்கடி கல்யாணத்துக்காக வெளியெல்லாம் போகக்கூடாது.
ம்
அடிக்கடி இந்த மாதிரி வேலை செய்யணும், புரியுதா?
சரி ஃபாதர்.
மாதத்துக்கு ஒரு முறை வெளியே வரக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறை வெளியே சர்ச்சுக்கு வர மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை வெளியில் போகக்கூடாது.
சரி
அரசியலுக்கு வந்துட்டால் எல்லாமே செய்யணும், புரியுதா?
சரி ஃபாதர்.
முக்கியமாக நம்ம மதத்துக்கு ஏதாவது பிரச்சனை குரல் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம மத ஆளுங்க உனக்கு வருவாங்க.
சரி ஃபாதர்.
இல்லைன்னா செருப்பு எடுத்து அடிக்கும். அந்த மாதிரி சொல்கிறேன்.
ம்
எல்லாரோட சப்போர்ட் எனக்கு இருக்கு.
சரி சரி, அங்கே அப்பம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு போங்க.
ஆ சரி ஃபாதர்.
ம்
வாயில இல்லைப்பா, இங்கே.
ம்.
அப்பா வாங்கிட்டு வந்துருங்க.